ஜீ தமிழ் டிவியில் ஒளிபரப்பாகும் சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியை நடத்திய லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் கூறிய என்னம்மா இப்படி பண்றீங்களேமா என்ற வாக்கியத்தை சமீப காலமாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் அது இது எது மற்றும் கலக்கப் போவது யாரு போன்ற நிகழ்ச்சிகளில் பயன்படுத்தி லக்ஷ்மி ராமகிருஷ்ணனை கேலி செய்துள்ளனர். இதனால் மன வருத்தமடைந்த அவர் விஜய் டிவிக்கு கேலி செய்வதற்கும் ஒரு அளவுண்டு, இதோடு இதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். Vijay tv விகடம் மற்றும் காமெடி செய்வதற்கு கருத்து சுதந்திரம் இல்லையா? நாங்கள் யாரையும் ஏமாற்றவில்லை, யாரையும் புண்படுத்தும் நோக்கத்தோடு செயல்படவில்லை என தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த சர்ச்சை பெரும் மோதலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் தனது மனக்குமுறலை தனது ட்விட்டரில் பகிர்ந்து கொண்டுள்ளார். அவர் கூறியிருப்பதாவது: நான் சமீபத்தில் ஒரு கல்லூரிக்கு சென்றிருந்தேன். அங்கு ஆயிரத்திற்கும் மேலான மாணவர்கள் சூழ்ந்திருந்தனர். அவர்கள் யாரும் என்னை அந்த வசனத்தை கூறி கேலி செய்யவில்லை. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உள்ள கண்ணியம் மக்கள் மத்தியில் நல்ல கருத்துக்களை கொண்டு செல்லும் ஊடகத்துக்கு ஏன் இல்லை? பொதுமக்கள் யாரும் என்னை கேலி செய்யவில்லை, என்னை ஏமாற்றவில்லை. அதனால் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என கூறியுள்ளார். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.